நாம் இப்போ பார்க்குறது துவரம் பருப்பு துவையல். இதை பருப்பு துவையல்னு சொல்கிறது. திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இது ரொம்ப பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லணும். எப்போல்லாம் நம்மளுக்கு அப்போல்லாம் கூட்டு குடும்பத்தில் எப்போல்லாம் நமக்கு ஒரு பற்றாக்குறை வருதோ, அதாவது குழம்பு ரசம் தீந்துருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பருப்பு துவையல், ருசியான துவையல் கை கொடுக்கும். இந்த இப்போ நம்ம ரொம்ப ஈஸியான பொருட்கள் தான், சிம்பிளான பொருட்கள். வறுத்து கடகடன்னு அம்மியில் வச்சு அரைச்சிருவாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதாவது இப்போ ல லஞ்சுக்கு நம்ம வந்து கட்டி கொடுக்குறோம் இல்லையா, வெரைட்டி ரைஸ், தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக பொருந்தி வரும் இந்த பருப்பு துவையல். சாதத்துலன்னா இந்த ப துவையலை போட்டு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக ரசம் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தம் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த பருப்பு துவையல், இந்த மெத்தடும் பழங்கால மெத்தடு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோம். ஐம்பது துவரம் பருப்பு, இது ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு வரமிளகாய், ஒரு பல் பூண்டு. துவரம் பருப்பை இதில் போட்டுடுறோம். அந்த எண்ணெய், அந்த ஒரு பத்து சொட்டு எண்ணெய் எல்லா பருப்புலையும் கோட்டா வர்றது போல் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இதில் மிளகா பூண்டை போட்டுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு கோட்டாயிட்டு அப்புறம் வறுக்க ஆரம்பிங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள், இன்னும் வறுபடலை. இன்னொரு ரெண்டு நிமிஷம் வறுப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, வாசமும் வருது. மொத்தம் இதுக்கு ஒரு மூன்றரை நிமிஷம் ஆகும் ஐம்பது பருப்பு வறுக்கிறதுக்கு சிம்மில். இது போல் மெரூன் ஷேடு வந்துருச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு கூட பச்சையாக தான் வைப்பாங்க, அல்சர்காரங்களும் சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் இதோடையே போட்டேன். வறுக்கும்போது அந்த காட்டம் இருக்காது. ஒரு சொல புளி, அதை இப்போ தான் போடுறோம். தண்ணியில் அலசிட்டு தேங்காய், ஜீரகம் பச்சையாக, பெருங்காயம், உப்பு, நாலு கருவேப்பிலை தழை, இதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் போடுறோம். நீங்கள் பூண்டையுமே அதில் வதக்காமல் பச்சையாக ஒரு பல் இதில் போட்டுக்கலாம். ஒரு தட்டில் ஆற விட்டுறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது உள் வாங்கிக்கிட்டே இருக்கும் பருப்பு. டக்குன்னு பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி போல் அரைக்க முடியாது. ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ஊற்றி ஊற்றி அரைங்க. அப்போ தான் காணும் சட்னி துவையலுமே.
இதுக்கு தாளிப்பு கிடையாது. இந்த அளவுக்கு தொய்வாக இருக்கணும் துவையல். அதை எடுத்து போட்டோன்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாய்ச்சரோடு இருக்கணும். திருச்சி மாவட்டத்தோட இந்த பருப்பு துவையல் நீங்களும் ஒரு முறை இதே மெத்தடில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Aruna Samayalarai சேனலை உங்கள் உற்றவர்கள்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக உங்களோட ஆதரவு வேணும்.